Hello friends, welcome back to my channel. Bread rava ஊத்தப்பமும் கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நமக்கு இட்லி மாவு இல்லைன்னா கூட உடனே இந்த இன்ஸ்டண்ட்டாக இந்த ரவா ஊத்தப்பத்தை செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரவை ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடுங்க. தயிர் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. அதுக்கு தண்ணி ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை தவாவில் ஊற்றிக்கலாம். நம்ம ப்ரெட்டு ஒரு 5 ப்ரெட்டு எடுத்திருக்கேன் நான். இது நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பவுடராக பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடராக இதை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பவுடராக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச ரவையும் இந்த தயிரையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது அந்த பவுல்லையே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. நம்ம ஊத்தப்பத்துக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஆனியன், நல்லா வெங்காயம், கேப்சிகம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் துருவுனது அது ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகா ஒரு அரை குடமிளகாயை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி, கெட்டியாக இருக்க தக்காளியாக பார்த்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு இந்த பதத்துக்கு இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். இதுக்கு ஒரு கார சட்னி நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா மேட்சிங்காக இருக்கும். இதுக்கு ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 7 இல்லைன்னா 8 வரமிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே தவாவில் வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 4-5 இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் நிறையா சேர்த்த வேணாம், ஒரு அரை வெங்காயம் போட்டிங்கனாவே போதும். இதுக்கு வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம.
அதே ஆயிலில் தக்காளி ஒரு 3 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு 3 தக்காளியை எடுத்துக்கலாம். அதையும் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி தவாவில் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியோடு அந்த உப்பை ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக தக்காளி ஃப்ரை ஆகும். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி வைங்க. தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுங்கள். இந்த தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி தழை அது ஒரு கொஞ்சோண்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை தாளித்து கொட்டிக்கலாம். இதுக்கு ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டிக்கலாம் அதுலேயே. பாருங்கள், சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரெட் ரவா ஊத்தப்பத்துக்கு இந்த கார சட்னி நல்லா மேட்சிங்காக இருக்கும். இப்போ தவாவில் எப்படி நம்ம ஊத்தப்பம் ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஊற வச்ச அந்த ப்ரெட்டு, ரவை இது எல்லாத்தையும் நம்ம சின்னதாக ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப மொத்தமாக ஊற்றாதீங்க, ரொம்ப சன்னமாகவும் ஊற்ற வேண்டாம். மீடியம் சைஸில் ஊற்றிக்கலாம். அதுக்கு ஆயில் கொஞ்சம் விடுங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. கொஞ்சம் வேகிறதுக்கு மெதுவாக வெந்தாலும் நல்லா வெந்துடும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பிரெட் ரவா ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இமீடியட்டாகவும் வேலையாகிடும். உங்களுக்கு இட்லி மாவு இல்லைன்னா கூட இன்ஸ்டண்ட்டாக இந்த ரவா ப்ரெட்டு ஊத்தப்பையும் கார சட்னியும் அரைச்சி சீக்கிரமாக பரிமாறிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.